Hello friends, welcome to Kids Column.
Hello குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போற நீதி கதை பாம்பும் பச்சை தவளையும். அடர்ந்த காட்டுல அப்போ நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்தது. நல்லா எல்லா இடத்துலயும் தண்ணி நிரம்பி செழிப்பா இருந்தது. எல்லா விலங்குகளுக்கும் குறைவில்லாம உணவு கிடைச்சிட்டே இருந்தது. ஒரு பாம்பு அங்க இருக்கிற குளத்துல நீந்திக்கிட்டே இருந்தது. அந்த குளத்துல இருக்க நிறைய மீன்கள் மேல அந்த பாம்புக்கும் ஒரு கண் இருந்துச்சு. அந்த பாம்பு அங்க இருக்க ஒரு மீனை துரத்தி பிடிக்கும்போது மற்ற மீன்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த பாம்பை குத்தி கடிச்சு அங்க இருந்து விரட்டிடும். இதனால அந்த பாம்புக்கு எந்த மீனையும் சாப்பிடவே முடியாம போயிடுச்சு. ஏமாற்றத்தோட அந்த பாம்பு கரையை நோக்கி போயிடுச்சு. அங்க ஒரு பச்சை தவளை உட்கார்ந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு அந்த பாம்பு அந்த தவளை கிட்ட போச்சு. அந்த தவளை கிட்ட போய் தன்னோட வருத்தத்தை சொல்ல ஆரம்பிச்சது. இந்த மீன்கள் பண்றதெல்லாம் நியாயமே கிடையாது. நான் ஒரு மீனை பிடிக்கும் போது மற்ற மீனெல்லாம் ஒன்னா சேர்ந்து என்ன தாக்கி அங்கிருந்து துரத்தி அடிச்சிடுறாங்க. இது என்ன நியாயம் அப்படின்னு கேட்டுச்சு அந்த பாம்பு. அதுக்கு அந்த தவளை கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டே, ஆமா அப்படிதான் நடக்கும். ஒரு மீனை உன்னை தேடி வரும்போது அதை நீ சாப்பிட்டினா அது நியாயம். நீ அந்த மீனை துரத்திட்டு போய் சாப்பிட்டா மற்ற மீனெல்லாம் சேர்ந்து உன்னை விரட்ட தான் செய்யும். இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுச்சு அந்த தவளை. அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே அந்த பாம்பு கிட்டேந்து தப்பிக்கவும் செஞ்சது அந்த தவளை. அங்கேருந்து மெதுவா நகர ஆரம்பிச்சு தப்பிச்சு ஓடி போச்சு. ஓ கடவுளே, இந்த நாள் நான் இந்த பாம்பு கிட்டேந்து தப்பிச்ச ஒரு அதிர்ஷ்டக்காரன் தான் அப்படின்னு அந்த தவளை மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு போயிடுச்சு. கடைசியில அந்த பாம்பும் ஏமாந்து போயிடுச்சு. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? சிந்தனை இல்லாத செயல் ஏமாற்றத்தை தான் தரும். இந்த கதையோட நீதி, சிந்தனை இல்லாத செயல் ஏமாற்றமே. என்ன குட்டீஸ், இன்னைக்கு பார்த்த நீதி கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் டாடா பாய்.
Kids Column சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.